மாணவர்களுக்கு வணக்கம். நாங்கள் தொடர்ச்சியாக நுண்ணறிவு தொடர்பான வினாக்கள் பார்த்துக் கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். அந்த கேள்வியை பார்த்துக் கொள்ளும் பிள்ளைகள், அடுத்தது என்னுடைய சூம் கிளாஸஸ் நடக்கிறது, அதே நேரம் டிரெக்ட் கிளாஸ் நடக்கிறது. விரும்பினார்கள் ஜாயின் ஆகிக் கொள்ளலாம். என்னுடைய கண்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணி கொள்ளலாம். ஓகே, கேள்விக்கு போவோம். கேள்வியை பாருங்க. ஒரு வீட்டில் மின்குமிழ் பிற்பகல் ஒரு மணி தொடக்கம் பிற்பகல் மூன்று பதினைந்து வரை. ரைட், அப்ப நாங்கள் என்ன செய்வோம்? மின்குமிழ் மின்குமிழ் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுது? பிற்பகல் ஒரு மணியில இருந்து பிற்பகல் மூன்று பதினைஞ்சு வரைக்கும் வேலை செய்யலாம். சரிதானே? அடுத்தது மின் அடுப்பை பாருங்க. மின் அடுப்பு, ரைட், மின் அடுப்பை பாருங்க. பிற்பகல் ரெண்டு பதினஞ்சுல இருந்து பிற்பகல் மூன்று முப்பது வரைக்கும் வேலை செய்யுது. அதே போல அடுத்தது பாருங்க, மின் விசிறி. மின் விசிறி இது பாருங்க பிள்ளைகள், பிற்பகல் ரெண்டு முப்பதுல இருந்து பிற்பகல் மூன்று நாற்பத்தஞ்சு வரைக்கும் வேலை செய்யும். சரியா? அப்ப இப்படியான கேள்வி வரைக்குள்ள நாங்கள் தொடங்குற நேரத்தையும் முடிகிற நேரத்தையும் இப்படி நோட் பண்ணி கொள்வோம். சரியா பிள்ளைகள்? அடுத்த விஷயம் என்ன செய்யணும் என்றால், இந்த முடிகிற நேரம் இருக்குதானே, இந்த முடிகிற நேரத்துல சின்னது எடுக்க வேணும். இந்த முடிகிற நேரத்துல சிறிய நேரத்தில் இருந்தோம்னா எங்களுக்கு எது வரும்? மூன்று பதினஞ்சு வரும். அடுத்து என்ன செய்ய வேணும் என்றால், இந்த ஆரம்பிச்ச நேரத்துல பெருசு எடுக்கணும். ஆரம்பிச்ச நேரத்துல எது பெருசு சொல்லுங்க? எது பெருசு? ரெண்டு முப்பது. இவ ரெண்டு பேரையும் கழிச்சு விட்டோம்னா விட விளங்கிட்டா? முடிகிற நேரத்துல சிறியது எடுக்க வேணும், தொடங்குற நேரத்துல பெருசு எடுக்க வேணும். ரைட், கழிப்போம். ஆஹ் பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து முப்பது நிமிஷம் போகாது. அப்ப இங்க இருந்து ஒரு மணத்தியாலம், இது மணத்தியாலமா இருக்கும். இங்க வரைக்கும் அறுபது நிமிடமாகும். அறுபது நிமிஷத்துல முப்பது நிமிஷத்தை கழிச்சீங்கன்னா முப்பது, இந்த பதினஞ்சை கூட்டி விட்டீங்கன்னா நாற்பத்தைந்து நிமிடம். இது ரெண்டா போடும், ரெண்டு ரெண்டு போனா பூஜ்ஜியம். அப்ப மூன்றுமே மூன்றுமே ஒரே வேளையில் தொழிற்பட்ட நேரம் எவ்வளவு நேரம் அது தொழிற்பட்டிருக்கும் என்றால் நாற்பத்தி ஐந்து நிமிடம் தொழிற்பட்டிருக்கும். ஓகே பிள்ளைகள், அதே மாதிரி இன்னொரு கேள்வி நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். இதுக்கு நீங்க செய்கவனை செய்து பார்த்து இதுக்கு எப்படியே நீங்கள் கொமெண்ட்ல பதிவு செய்து கொள்ளுங்க. தொடர்ச்சியாக பிள்ளைகள் இன்னொரு காணொலி சந்திக்கிறேன். ஓகே, பாய்.